ஆனால் நீ எண்பத்தோரு லட்சத்துக்கு உங்க அவங்க அப்பாவுக்கு சமாதி கட்டுறீங்க, அங்கே எண்பத்தோருக்கு பேனா வைக்கிறீங்க, அங்கே கல்யாண மண்டபம், அங்கே நூலகம், அங்கே தெருவுக்கு தெரு சிலை. ஒரு மாவட்ட தலைநகர்லையாவது உணவுப் பொருள்களை சேமிச்சிருக்க, கிடங்கு வச்சிருக்க. அப்போ உனக்கு அக்கறை இல்லை. அது எலி தின்னு, எறும்பு தின்னு, பாச்சாலை தின்னு. பாருங்க, நீங்கள் எத்தனை இடங்கள்ல அப்படியே நனைஞ்சு மழையில மழையில நனைஞ்சு முளைச்சி போய் எவ்வளோ வெம்பாடு விட்டு விளைய வச்ச விவசாயிக்கு நீ டாஸ்மாக்கு சரக்கை எப்படி பாதுகாக்கிறிய? அந்த குடோனும் இந்த உணவுப் பொருள்களை சேமிக்கிற குடோனுக்கு கிடங்கு இருக்கா? டாஸ்மாக்கு கிடங்கு இருக்கு. அந்த சரக்கை கொண்டு வச்சு குளிரூட்டி சிசிடிவி கண்காணிப்பு கருவி வச்சு ரெண்டு காவலர்களை பாதுகாப்புக்கு போட்டு அப்படி பாதுகாக்கிறீங்க. ஆனால் உயிர் காக்கிற உணவுப் பொருளை தெருவில் தூக்கி போட்டுறீங்க. ஆனால் நீ எண்பத்தோரு லட்சத்துக்கு உங்க அவங்க அப்பாவுக்கு சமாதி கட்டுறீங்க, அங்கே எண்பத்தோருக்கு பேனா வைக்கிறீங்க, அங்கே கல்யாண மண்டபம், அங்கே நூலகம், அங்கே தெருவுக்கு தெரு சிலை. ஒரு மாவட்ட தலைநகர்லையாவது உணவுப் பொருள்களை சேமிச்சு வைக்க கிடங்கு வச்சிருக்க. அப்போ உனக்கு அக்கறை இல்லை. அது எலி தின்னு, எறும்பு தின்னு, பாச்சாலை தின்னு. பாருங்க, நீங்கள் எத்தனை இடங்கள்ல அப்படியே நனைஞ்சு.